Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து பசுபதி மேலேயும் அதே மாதிரி ராகினி மேலே பழியை தூக்கி போடுறாங்க. உடனே ராகினி வந்து கோபப்பட்டு, என்ன தைரியம் இருந்தால் நீ இப்படி ஒரு பழியை தூக்கி போட்டிருப்பேன்னு சொல்லிட்டு ராகினி கோபமாக வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் வெண்ணிலா கோபப்பட்டு ராகினி அடிச்சதோ என் பொண்ணவே அடிக்கிறியேன்னு சொல்லிட்டு பசுபதி வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணி வெண்ணிலாவை கீழே தள்ளி விட்டுடுறாங்க. வெண்ணிலா வெண்ணிலாவும் போயிட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே பசுபதி, ராகினி, வெண்ணிலாவோட மாமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்பவே பயங்கரமா ஷாக்கிங்ல இருக்காங்க. என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. அடுத்த நாள் காலையில ஆகிடுது. விஜய் வந்து காவேரி வீட்டில் ட்ரா பண்ணணும்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப நம்ம காவேரி கிட்ட வந்து விஜய் வந்து பேசுறாங்க. வீட்டுக்கு போனா உனக்கு என்ன அடி இருக்க போகுதோ தெரியல நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே நான் சமாளிச்சுப்பேன், ஆமா நீங்களும் வந்து என் கூட வரீங்களான்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட வந்து பேசணும், அதனால என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. சரிங்க விஜய், அவங்க கொஞ்சம் ஏதாவது பேசினா கூட கொஞ்சம் நீங்க பொறுமையா பேசுங்கன்னு சொல்றாங்க. அது எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வந்து பத்திரம், பாப்பா பத்திரம்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க காவேரி. உடனே காவேரி வீட்டுக்கும் போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்ப காவேரி வீட்டுக்கு போனதுமே அங்க சாந்தி ரொம்பவே கோவப்படுறாங்க. ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. காவேரி, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இங்க இருக்க எல்லாரும் நாங்க எந்த அளவுக்கு அவ்வளோ டென்ஷன்ல இருக்கோ அதை பத்தி கொஞ்சம் கூட நீ கவலைப்படாம நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு என்னெல்லாமோ எப்படி எல்லாமோ இருக்க, உன்னால வந்து எப்படி எல்லாம் பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோன்றது உனக்கு தெரியுதா இல்லையா? திடீர்னு உன் அக்காவுக்கு வயிறு வலி வந்துடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம், உன்னை பத்தி நினைச்சு நினைச்சு அவ இப்படி இருக்கான்னு சொல்றாங்க. உடனே சாரதா, இங்க பாருடி, காலையில போனா சாயந்தரம் வீட்டுக்கு வர்றதா இருந்தா நீ வந்து அந்த பொருட்காட்சிக்கு போ, இல்லைன்னா நீ போகாதுன்னு சொல்றாங்க. அம்மா என்னம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க, வேற என்ன என்ன சொல்ல சொல்ற, எல்லாமே நான் என்ன சொல்றேனோ அதுபடிதான் நடக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே காவேரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வந்து இப்ப பசுபதி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க ரொம்பவே வருத்தமா. வெண்ணிலாவுக்கு ஏதாவது ஆயிட போது, முதல்ல அவளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணுங்க, இங்க பாருங்க நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சா கண்டிப்பா நான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றேன், என்ன பண்ணணும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க வந்து விஜயை கல்யாணம் பண்ணிக்க முடியாதனாலதான் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்ற மாதிரி நீங்க வந்து சொல்லணும். என்னது அப்படியெல்லாம் என்னால சொல்ல முடியாது, அப்படி உன்னால சொல்ல முடியலன்னா அப்ப எங்களால எதுவும் பண்ண முடியாது, நாங்க வெண்ணிலாவோட உயிரை காப்பாற்றணும்னா நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு பசுபதி சொன்னதும் உடனே ஒத்துக்கிறாங்க. பசுபதி சொன்ன மாதிரி நான் செய்யறேன்னு சொல்லிட்டு. இதனால விஜய்க்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.